எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த இரண்டு பொருள்களை சனிக்கிழமை தோறும் இது மாதிரி செய்யுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி, வரவேண்டிய பணம் சரியான நேரத்தில் வந்து சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நமக்கு வரவேண்டிய பணமோ இல்லை சம்பாதிக்கிற சம்பாத்தியமோ, நம்மளுடைய சம்பளம் ரெட்டிப்பானாலோ, நம்மளுடைய சொத்து ஏதோ ஒரு பாரம்பரிய சொத்து பிரிஞ்சு வந்தாலோ, என்ன வழியிலையோ நம்மளுக்கு பணம் வந்து சேர்ந்துச்சுனாலே நம்ம கடனை கண்டிப்பாக அடைச்சிருவோம். நம்மளுடைய கடன் தான் நமக்கு மொதல் எதிரி. நம்மளுடைய கடன், இப்போ நீங்கள் கடன் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வந்து அந்த கடனுக்கு பயந்துக்குன்னு உயிரை மாய்ச்சிக்கிறது, உயிரை ஏதாவது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எப்பொழுதும் ஒரு பொழுதும் நீங்கள் செஞ்சுக்க கூடாது. அந்த நம்ம உயிரோடு இருந்தோம்னா அந்த மாதிரி கோடிக்கணக்கில் நம்ம சம்பாதிக்கலாம். எந்த ஒரு தவறான முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது. அதை மாதிரி நினச்சி இந்த விஷயத்தை எப்போவுமே நீங்கள் சனிக்கிழமை நல்லா கவனித்து பாருங்களேன். நீங்கள் கொடுத்துக்கிற கடன்காரங்கக்கிட்டே ஆகட்டும், இல்லை வந்து நான் வந்து ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கிறேன் ஆகட்டும், அந்த இடத்துல கொஞ்சம் கடனை அடைச்சி பாருங்கள். ஒரு சிலருக்கு செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லுவோம், ஒரு எல்லா டைமும் செவ்வாய்க்கிழமை தான் சொல்லுவோம். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் சனிக்கிழமையில செஞ்சு பாருங்களேன். எப்படி திருப்பதி ஏழுமலையானுக்கு எல்லாரும் கொண்டு வந்து அவரை ஒரு எப்பவுமே ஒரு வேண்டுதல் வைப்பாங்க, இந்த தொழில் எனக்கு நல்ல சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா அவருக்கு ஒரு 1% நான் கொடுத்துட்றேன், இல்லை 5% கொடுத்துட்றேன், 10% கொடுத்துட்றேன்னு வச்சு தான் அவ்வளோ தங்க கட்டிகளை கொண்டு வந்து வனமாக நகையாகவும் கொண்டு வந்து திருப்பதி உண்டியலில் செலுத்துகிறாங்க. அந்த மாதிரி சனிக்கிழமையில் நீங்கள் இந்த நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, முற்றிலும் உங்கள் கடன் தீரும். இப்போ சுக்கிரனுக்குரிய இது காய் பருப்பு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மொச்சை. அந்த மொச்சை கொட்டையை கொஞ்சம் கையில் எடுத்துக்கோங்க. அடுத்து அதுக்கு கூட நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு துணியில், ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்களேன். அந்த துணியில் அந்த மொச்சக்கொட்டை, இல்லை கையிலே கூட வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம கை படுறது ரொம்ப நல்லது. துணி வேண்டாம், கையிலே வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை. இதை மாதிரி 27 முறை சொல்லுங்கள், இல்லை 108 முறை சொல்லுங்கள். எப்போம்மா சொல்லணும்? காலையில் சொல்லுங்கள், மாலையில் சொல்லுங்கள், விளக்கேற்றி வச்சுட்டு சொல்லுங்கள். என்னன்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே துணை அப்படி சொல்லுங்கள். சொல்லிட்டு இந்த அது சொல்ல சொல்ல உங்கள் கையில் இருக்கிற அந்த மொச்சக்கொட்டைக்கும் அந்த நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் வச்சுக்கோங்க. அது ரெண்டுத்துக்கும் அதீத பவர் உண்டு. நீங்கள் அந்த மொச்சக்கொட்டைக்கு அந்த இடத்துல சுக்கிரன் ஆதிக்கம் உண்டாகும். அடுத்தது இந்த நாட்டு சர்க்கரையாகட்டும் இல்லை சர்க்கரையாகட்டும் எல்லாத்துக்குமே சாமி அறையில் பூஜை அறையில் பாருங்கள், கொஞ்சம் சர்க்கரை வச்சு கூட சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு நீங்கள் இந்த வெல்லத்தை வச்சு சாமி கும்பிட்டா கூட ரொம்ப நல்லது நடக்கும். நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அதுக்கப்புறம் இதை நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் உட்காந்து இதை நம்ம சொல்லிவிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் இந்த மொச்சையும் இந்த வெல்லத்தையும் போட்டுருங்க. அப்போ நீங்கள் போட்டுட்டு அது ஒரு நாள் ஃபுல்லும் கூட இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து உங்கள் வீட்டுக்கிட்ட பசு வருதுன்னா பசு கொடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெல்லம் வந்து கரைஞ்சிரும். அந்த வெல்லம் கரையிற மாதிரி நம்ம கடன் அடையும்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அடையும். நீங்கள் இதை சொல்ல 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 11 வாரம் நீங்கள் இதை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை தீரும், கடனே வராது. அப்புறம் இந்த மொச்சையை பறவைகளுக்கு கூட நீங்கள் போட்டுடலாம். இப்போ இந்த புறா வருது, காக்கா வருது, ஊற வச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பறவைகள் சாப்பிடும். இதை நீங்கள் 11 வாரம் நீங்கள் பின்பற்றி பாருங்கள், கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகிடுவீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.